வணக்கம். சமீபத்தில் தான் தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்துக்கு நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருந்தாங்க கல்வித்துறை சார்பில். அதே போல் சென்னை மாநகராட்சியும் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. மேயர் பிரியா அவர்கள் தான் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லியிருக்காங்க கல்வித்துறை சார்பில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் அந்த கல்வித்துறை சார்ந்து வெளியான வேலைவாய்ப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாநகராட்சி சார்பில் செயல்படக்கூடிய அரசு நடுநிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள் இங்கே எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா தற்காலிகமாக உடற்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் பண்ண போகிறாங்க.
மொத்தம் 141 பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க.
சென்னை மாவட்ட பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளோட விளையாட்டு திறனை வெளிக்கொண்டு வர விதமாக தான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. இதுக்காக ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் விளையாட்டுத்துறை சம்பந்தமான உபகரணங்கள் வழங்குறதுக்கும் தேவையான உடற்கல்வி தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட 2.34 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த கல்வியாண்டில் இதுக்கான நடைமுறை வந்து வெளிவரலாம். அதனால உடற்கல்வி ஆசிரியர்கள் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி வந்து ஆட்கள் தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சோடனே அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தற்காலிகமாக தேர்வு செய்யப்படக்கூடிய உடற்கல்வி ஆசிரியருக்கு என்ன மாதிரி ஊதியம் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு தேர்வாகக்கூடிய தற்காலிக உடற்கல்வி ஆசிரியருக்கு மாதம் 15,000 ஊதியம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் சென்னை மாநகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு தேர்வாகக்கூடிய தற்காலிக உடற்கல்வி ஆசிரியருக்கு 18,000 வந்து ஊதியம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த உடற்கல்வி தற்காலிக ஆசிரியர் வேலைக்கான அறிவிப்பு, கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்க, ஏஜ் லிமிட் என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி எந்த தகவல் கிடைச்சாலும் நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.